ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது எங்கள் வீட்டில் விளைஞ்சிருக்க காய்கறிங்க தாங்க. இது கொஞ்சம் ஒரு சின்ன அறுவடை தாங்க. பாருங்கள், சங்கு பூவுங்க இது. இது அடுக்கு சங்குப்பூவு. இதில் கொஞ்சம் விதை இருக்குதுங்க. இந்த விதையை கலெக்ஷன் பண்ணி வச்சுக்கலாங்க. நம்ம விதை எடுத்து வைக்கும் போது தாங்க நமக்கு அடுத்த சீசனுக்கு போடுறதுக்காகும். விதை எடுத்தோடனே ஷாஃப்னு சொல்லிட்டு ஒரு பவுட்ரு இருக்குங்க, அதில் போட்டு வச்சிட்டிங்கன்னா விதை கெடாது. நீங்கள் அடுத்த டைம் போடும்போது வேகமாகவே முளைச்சி வந்துடுங்க. அடுத்தது இது கொத்தவரங்காங்க. இதுவும் நம்ம செடியில் விதையிலேருந்து எடுத்து வச்சது தாங்க. ஒரு மூணு செடி போட்டிருக்காங்க. நமக்கு இந்த ஒரு செடியில் இருக்க காயே நமக்கு ஒரு நாள் குழம்பு வைக்கிறதுக்கு போதுமானதாக இருக்குங்க. பாருங்கள், இதில் எத்தனை காய் இருக்குதுன்னு சொல்லிட்டு. நம்ம வீட்டு தோட்டத்தில் இருக்கிற காய்கறிங்களை வச்சு தாங்க நம்ம வீட்டுக்கு சமைக்கிறோம். எல்லாமே நம்ம ஆர்கானிக்காக எடுக்கிறது தாங்க. இதுக்கு கெமிக்கல் உரம் எதுவுமே கொடுக்கறது இல்லைங்க. ஃபெர்டிலைசர்னு பார்த்தீங்கன்னா இதுங்களுக்கு நம்ம கொடுக்கறது வீட்டில் அரிசி கழுவுற தண்ணி, இந்த வெங்காய தோல் இருக்குதுங்க இல்லையா, அது மொத்தமாக நாங்கள் சேர்த்து வச்சுக்குவோங்க. சேர்த்து வச்சுட்டு அதை ஒரு நாள் முழுக்க தண்ணியில் ஊற வச்சுட்டு ஒரு லிட்டருக்கு நம்ம பத்து லிட்டர் தண்ணி கொடுத்து நல்லா இந்த செடிங்களுக்கு ஊற்றி கொடுத்தோன்னா நல்லாவே செடி வேகமாகவே வருவாங்கங்க. அதேமாரி ஆட் நம்ம வீட்டில் ஆடு இருக்குதுங்க. ஆட்டோட புழுக்கையெல்லாம் எடுத்து காய வச்சு அதை உடச்சி இதுங்களுக்கு போட்டால் நல்லாவே வருவாங்கங்க. பாருங்கள், முருங்கைக்கீரை எப்படி இருக்கிறாங்க பாருங்கள். இது ஒரு சின்ன மரம்தாங்க, நல்லாவே வேகமாக வந்துடுச்சுங்க. மிளகா நம்ம வீட்டில் வந்துட்டு காய்ச்சி முடிஞ்சிட்டாங்கங்க, சீசன் முடிஞ்சிட்டாங்க. இவங்க வேறு மாற்றி தாங்க வைக்கணும். அப்பயும் நமக்கு காய் வேணுங்கிற அளவுக்கு கொடுத்துட்டு தாங்க இருக்கிறாங்க. நமக்கு வெளியில் போய் வாங்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. நம்ம தோட்டத்துலேருந்தே அத்தனையுமே எடுத்துக்கலாம். பாருங்கள், தக்காளியும் அப்படி தாங்க. பாருங்கள், இது ஒரு விதமான தக்காளிங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். தக்காளி பேர் எனக்கு தெரியலைங்க. ஆனால் நமக்கு எந்நேரமும் இதுலேருந்து நமக்கு காய் எடுத்துக்கிட்டே தாங்க இருக்கிறோம். நமக்கு வாரம் பார்த்திங்கன்னா தக்காளி மட்டுமே இதில் ஒரு கிலோ ஒன்றரை கிலோ கிட்ட நமக்கு தக்காளி கிடச்சிருங்க. கடையில் வாங்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. இவ்வளோ தாங்க இன்னையோட அறுவடை.